அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது அந்த அறிவினுடைய நிகழ்வுகளை, பிரிவுகளை பற்றி பார்த்தோம். அதில் ஒன்று ஒன்றாக பார்த்துட்டு வர்றோம். முதல்ல இருளறிவு என்பது புலன் சார்ந்த அறிவு. அது விலங்குகளுக்கும் உண்டு, மனிதனுக்கும் உண்டு. அதற்கு மேல் மனிதனுக்கு கிடைத்த தனிச்சொத்து இந்த ஆறாம் அறிவு, அது மன அறிவு. அந்த மனத்தினுடைய கூறு நினைத்தல். இப்போ நினைத்தல் என்றால் அந்த அறிவு, ஆறாம் அறிவை பற்றி கொஞ்சம் விளக்குனாதான் அது தெரியும். பெரும்பாலும் ஆறாம் அறிவு என்றால் என்ன என்றால் பகுத்தறிவு என்று சொல்லிவிடுவார்கள். பகுத்தறிவு என்றால் என்ன என்று கேட்டால், அப்போ காலேஜில் கிளாஸ் நடத்தும் பொழுது கேட்டு இதைத்தான் வாங்கினேன், இதைத்தான் அவங்க சொன்னாங்க, பகுத்தறிவுன்னு சொன்னாங்க. பகுத்தறிவு என்றால் என்னன்னா பகுத்து பார்க்கறது, பிரித்து பார்க்கறது, நல்லது கெட்டது, இதை பகுத்து பார்ப்பது என்று சொன்னாங்க. அது ஓரளவுக்கு சரியே தவிர முழுமை என்று சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, பகுத்து பார்த்தல் விலங்குகளுக்கும் உண்டு, விலங்குகளுக்கும் உண்டு. இப்போ நம் வீட்டிலே வளர்க்கும் நாய், அந்த நாய்க்கு பிரித்து பார்க்குதில்ல, நம்ம வீட்டுக்காரவங்க யார், பிரத்தியார் வீட்டுக்காரவங்க யார். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அந்த நுகர்ந்து பா நோ மோப்ப சக்தியிலே மிக மிகுந்தது அது பிரித்து பார்ப்பது. அதனால தான் அந்த திருடனுடைய காலடியை அந்த இதை மோந்து பார்த்த உடனே துரத்தி போய் பிடிச்சிடுது. அதனால் அது பகுத்து பார்க்குதில்ல. அப்போ அதுக்கு பகுத்தறிவு உண்டுன்னு சொல்கிறதா? அப்போ மன அறிவுன்னா என்னய்யா அப்படிங்கிற கேள்வி அடுத்தது வரும். இந்த மனோ அறிவு என்பது நினைத்தல் தான், நினைத்தல். இந்த நினைத்தல் என்பது நாம் இந்த இருளறிவிலே புலனறிவிலே கண்டவைகளை எல்லாம் மீட்கொணருதல். அவை இல்லாமையே அதை நாம் முன்னே கொண்டு வரலாம், பார்க்கலாம். இப்பொழுது என் மனைவி என்று சொன்னால் என் மனைவி எனக்கு கண்ணுக்கு தெரிகிறாள். இந்த இடத்துல இல்லை, ஆனால் தெரிகிறாள்.
அதனால் இது மாதிரி ஒவ்வொன்றையும் நாம் நினைத்த உடனே அவ அது தெரிகிறது. இப்போ தேன் என்றால் அந்த சுவை தெரிகிறது. இது போல தான் எல்லாமேன்னு வச்சுங்க. அதனால் அவை இல்லாமலேயே அவற்றை காணவும் உணரவும் முடிகிறது. இதுதான் மன அறிவு. இது நம்ம மெமரி அப்படின்னு சொல்கிறோம்ல, நினைவு, அந்த பதிவு, அறிவிலே மூளையில் படித்த பதிவு, அந்த பதிவை மீட்கொணருதல், அதுதான் இந்த இந்த நிலை, இந்த மனதினுடைய கூறு. இப்போ விலங்குகளுக்கு இல்லையான்னா மெமரி உண்டு, அதுக்கு நினைவாற்றல் உண்டு. ஆனால் அந்த அந்த பொருளை பார்த்தால்தான் அதற்கு அந்த நினைவு வரும். அந்த பொருளை பார்க்காம அதை அதை நினச்சி பார்க்க முடியாது. ஆனால் மனிதனால் முடியும். இப்போ அந்த நாயை நாயை எடுத்துக்கொள்வோம். நாய், இப்போ நாய் வந்து எஜமானிடம் ரொம்ப விசுவாசம் உள்ளது. ஆனால் அவனை பார்த்தால்தான் வாலை ஆட்டும், அவனை நினைத்து கொண்டு வாலை ஆட்டாது. அந்த உணவை பார்த்தால் அதற்கு எச்சி ஊறும். அந்த உணவு பார்க்கலைன்னா அதுக்கு ஊறாது. அதனால் அதுக்கு மெமரி உண்டு, ரீகால் பண்ண முடியாது. ரீகால்னால் அந்த பொருள் இல்லாமல் அதை கொண்டு வர முடியாது. பொருளை பார்த்த உடனே ரீகால் பண்ணலாம். ஆனால் அந்த பொருளே அந்த பார்த்த பார்வை பொருள் இல்லாமல் அதற்கு அதனுடைய நிலையாலே அதை மீட்டு கொண்டு வர முடியாது, ரீகால் பண்ண முடியாது அந்த மெமரியில். அது மனுஷனுக்கு மட்டும்தான் முடியும். அதனால் நாம் சில பொருள்களின் உலகியலிலே வைத்து ஒன்றோடு ஒன்று உணர்ந்து ஒத்து பார்த்து அவைகளுக்குள்ளே இதற்கு மேல் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதையெல்லாம் எண்ணி எண்ணி அறிகின்ற அறிவு, நினைந்து நினைந்து உணர்ந்து கொள்கின்ற அறிவும் இந்த ஆறாம் அறிவு. அது மருளறிவு. இந்த மருளறிவு என்றால் அது ஒரு வகையான மயக்கம். இப்போ இறைவன் மனிதனுக்கு மட்டும்தான் இறைவன் இருக்கிறாங்கிற ஒரு உணர்வை உணர்ந்து கொள்ளுகின்ற நிலை இருக்குது, விலங்குகளுக்கு இல்லை. அப்போ இந்த உணர்வு எப்படி வந்தது? அவனால் முடியலை, என்னென்னமோ நடக்குது. இவையெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது நமக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குது. எல்லாம் இந்த படைத்தல் கா இதெல்லாம் வந்துடுது. அப்பா அந்த இதில் இந்த ஆறாம் அறிவை பொறுத்து வருகிறது. ஆகையினால இப்போ இந்த அறிவு வந்து மருளறிவு. இந்த மருளறிவு என்பது மயக்க நிலை. இந்த இருளறிவுக்கும் அடுத்து ஒரு தெளிவில்லாத நிலை இந்த மன அறிவு, மருளறிவு. அதனால தான் அங்கே இந்த புலனறிவை கடந்து சிந்திப்பதற்கே அங்கே என்ன வரணும்? இருள் கடிந்தன் உளமுழுதும் இடங்கொண்டபதியேம்பார். அந்த ஆன்மாவில அந்த அருளொளி இடம் கொள்ள வேண்டும். அப்போதான் இந்த ஆறாம் அறிவு விளக்கம் பெறும். அந்த இதை பற்றி நான் அடுத்த பதிவில் கொஞ்சம் தெ தெளிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.